72வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவின் மூன்றாவது நாளான சனிக்கிழமை தூத்துக்குடி வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் மருத்துவ முகாம் மற்றும் மரக்கன்று நடுதல், இரத்த தான முகாம் நடத்தப்பட்டது. இந்த மருத்துவ முகாமினை தூத்துக்குடி சரக துணைப்பதிவாளர் கலையரசி தொடங்கி வைத்தார். மேலும் இந்த முகாமில் பொது மருத்துவம், சித்த மருத்துவம், ராஜ் பல் மருத்துவமனை மூலம் பல் மருத்துவம், அகர்வால் கண் மருத்துவமனை மூலம் கண் பரிசோதனை, பயோலைன் மருத்துவ ஆய்வகத்தின் மூலம் தைராய்டு பரிசோதனை, ஸ்பெக்ட்ரா இரத்த பரிசோதனை நிலையம் மூலம் இரத்த பரிசோதனை அனைத்தும் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்த ஏற்பாட்டினை தூத்துக்குடி வேளாண்மை உற்பத்தியாளர் விற்பனை சங்க செயலாட்சியர் தனலட்சுமி மற்றும் சங்க பணியாளர்கள் செய்தார்கள். இதில் மேலும் வேளாண்மை பயிற்சி நிலைய மாணவர்கள், தூத்துக்குடி மாவட்ட கூட்டுறவு ஒன்றிய செயலாட்சியர் சாம் டேனியல் ராஜ், கூட்டுறவு மேலாண்மை பயிற்சி நிலைய விரிவுரையாளர் சுப்பிரமணியன், மாநகராட்சி கூட்டுறவு சங்க பணியாளர் பச்சை பெருமாள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் மேலும் கூட்டுறவு மேலாண்மை பயிற்சி நிலைய மாணவர்கள் உட்பட பலர் குருதி கொடை வழங்கியிருக்கிறார்கள். மேலும் கலந்து கொண்ட அனைவருக்கும் சங்கத்தின் செயலாட்சியர் தனலட்சுமி நன்றி கூறினார். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா கலைக்குழு ஜெகஜீவன்.